பிரியமானவர்களே, Amen வலையொலி வழங்கும் தவக்காலம் தகுந்த காலம் சிறப்பு சிந்தனை தொடரில் இன்று ஏழைகளுக்கு உதவிட தகுந்த காலம் தவக்காலம் என்கிற கருப்பொருளில் சிந்திப்போம். மனித வாழ்க்கையில் செல்வமும் புகழும் அதிகாரமும் மனிதனை உயர்த்தும் என்றாலும் பிறருக்காக வாழும் மனப்பான்மையே மனிதனை உண்மையாக உயர்த்துகிறது. குறிப்பாக ஏழைகளுக்கு உதவுவது என்பது சாதாரண செயல் அல்ல. அது மனித நேயத்தின் மிக உயர்ந்த வெளிப்பாடு. சமுதாயத்தில் பொருளாதார, கல்வி, சமூக காரணங்களால் பின்தங்கியவர்களுக்கு உதவுவது நமது ஒவ்வொருவரின் கடமையாகும். ஏழைகளுக்கு ஏன் உதவிட வேண்டும் என்கிற கேள்விக்கான பதிலை மூன்று கருப்பொருள்களிலே நாம் சிந்திப்போம். ஏழைகளுக்கு உதவிட அடிப்படையாக இருக்கிற முதல் காரணி நம்முடைய மனித நேயமும் இரக்கமும் ஆகும். மனித நேயம் என்பது மனிதனை மற்ற உயிரினங்களிலிருந்து வேறுபடுத்தும் மிகப்பெரிய பண்பு. இரக்கமில்லாத மனம் கல்லை போன்றது. ஏழைகளின் துயரத்தை உணர்ந்து அவர்களுக்கு உதவும் மனப்பான்மைதான் உண்மையான மனிதத்தன்மையாகும். அன்னை தெரசா அவர்கள் கூறுகிற பொழுது, நாம் எல்லோரும் பெரிய காரியங்களை செய்ய முடியாது, ஆனால் சிறிய காரியங்களை மிகுந்த அன்புடன் செய்ய முடியும் என்பார். இந்த அன்னையினுடைய வார்த்தைகள் ஏழைகளுக்கு உதவுவது பெரிய அளவில் பணம் கொடுப்பதாலேயே மட்டுமல்ல, அன்பு, ஆதரவு, பரிவு ஆகியவற்றாலும் கூட செய்யலாம் என்பதனை உணர்த்துகின்றது. இதனை திருவள்ளுவர் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இக்குறள் வழியாக சமூகத்தில் துன்பப்படுகின்றவர்களுக்கு துணையாக இருப்பதே சிறந்த வாழ்க்கை என உணர்த்துகின்றார் திருவள்ளுவர். இரக்கம் கொண்ட சமுதாயம்தான் அமைதியும் ஒற்றுமையும் கொண்டதாக இருக்கும். ஒருவரின் துயரத்தை மற்றவர் பகிர்ந்து கொள்ளும் சமுதாயத்தில் குற்றங்களும் சண்டைகளும் குறையும். எனவே மனித நேயம் என்பது ஏழைகளுக்கு உதவுவதின் முதல் அடிப்படை ஆகும். இரண்டாவதாக, கல்வி மற்றும் பொருளாதார முன்னேற்றம் காண ஏழைகளுக்கு உதவிட வேண்டும். ஏழைகளுக்கு தற்காலிக உதவி அளிப்பது முக்கியம் என்றாலும் அவர்களின் வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றுவதற்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் மிக அவசியம். கல்வி என்பது வறுமையை உடைக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். நெல்சன் மண்டேலா அவர்கள் கூறுகின்ற பொழுது, உலகத்தை மாற்றுவதற்கான மிக வலிமையான ஆயுதம் கல்வி என்கின்றார்.
கல்வி இல்லாத சமுதாயம் இருளில் வாழ்கிறது. கல்வி கிடைத்தால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்களே மாற்றிக்கொள்ள முடியும். ஏழை மாணவர்களுக்கு உதவித்தொகை, புத்தகங்கள், கல்வி கட்டணம் செலுத்துதல் போன்ற உதவிகள் அவர்களின் எதிர்காலத்தை மாற்றக்கூடியவை. பொருளாதார முன்னேற்றமும் அவசியம். சுயதொழில் பயிற்சி, சிறு கடன் உதவி, தொழில் வழிகாட்டுதல் ஆகியவற்றின் மூலம் ஏழைகள் தன்னம்பிக்கையுடன் வாழ உதவ முடியும். ஒருவருக்கு மீன் கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பது சிறந்தது என்ற பழமொழி இங்கு பொருந்தும். மூன்றாவது அடிப்படையான காரணம் சமூக பொறுப்பு மற்றும் நீண்டகால மாற்றம். ஏழைகளுக்கு உதவுவது தனிநபரின் கடமை மட்டுமல்ல, அது சமூகத்தின் பொறுப்புமாகும். அரசு, தனியார் நிறுவனங்கள், தன்னார்வ அமைப்புகள், பொதுமக்கள் அனைவரும் இணைந்து செயல்பட்டால்தான் நிலையான மாற்றம் ஏற்படும். சுவாமி விவேகானந்தர் கூறும்போது, பிறருக்காக வாழ்பவர்களே உண்மையாக வாழ்கிறார்கள் என்பார். இவ்வரிகள் சமூக சேவையின் அர்த்தத்தை நமக்கு விளக்குகின்றன. சமூக பொறுப்புடன் செயல்படுவது என்பது வரி செலுத்துவதில் மட்டுமல்ல, சமூக நலத் திட்டங்களில் பங்கேற்பதும் உதவி தேவைப்படுபவர்களை அடையாளம் காண்பதும் ஆகும். நீண்டகால மாற்றம் ஏற்பட வேண்டுமெனில் மனப்போக்கில் மாற்றம் அவசியம். ஏழைகளை இரக்கத்துடன் பார்க்க வேண்டும், அவமதிப்புடன் அல்ல. சமத்துவம், மனித உரிமை, சமூக நீதி ஆகியவை நிலைநிறுத்தப்பட வேண்டும். ஏழைகளுக்கு உதவுவது ஒரு கருணை செயல் மட்டுமல்ல, அது ஒரு மனித கடமை. மனிதநேயம், கல்வி, பொருளாதார முன்னேற்றம், சமூக பொறுப்பு ஆகிய தளங்களில் நாம் செயல்பட்டால் வறுமை குறையும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் கூறுகிற பொழுது, பிறருக்காக வாழும் வாழ்க்கையே அர்த்தமுள்ள வாழ்க்கை என்பார். இந்த உலகில் நாம் பெற்றதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான பெருமை. சிறிய உதவியும் ஒருவரின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஆகவே நம்மால் இயன்ற அளவில் ஏழைகளுக்கு உதவுவோம், அன்பை விதைப்போம், மனித நேயத்தை வளர்ப்போம். சமத்துவமான, அமைதியான, ஒற்றுமையான சமூகத்தை உருவாக்க ஒன்றிணைவோம். பிறர் நலன் கருதி செயல்படும் மனமே உயர்ந்த செல்வம் என்பதை நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவோம். நாம் ஒவ்வொருவரும் ஒரு மாற்றமாக மாறினால் உலகமே மாற்றமடையும். நன்றி.